சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். இந்த வீடியோ பார்க்கிற அனைத்து சப்ஸ்கிரைபர்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். என்னுடைய பெயர் அருப்புக்கோட்டை நடராஜன். இந்த Nattuads மூலமாக அறிமுகமாகி ஐயனுடைய புகழை எனக்கு தெரிந்த அனுபவத்தை, என்னுடைய சொந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ ஜீவ சமாதிகள் இருக்குது. அதுகளில் நம்பர் 1 ஜீவ சமாதியாக இருக்கிறது வந்து நம்ம கணக்கம்பட்டி ஐயா. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஐயனுடைய ஜீவ சமாதிக்கு போயிட்டு வரும்போது ஐயனுடைய புகைப்படம் வாங்கிட்டு வர்றோம். அந்த புகைப்படத்தை எங்கே எந்த திசையில் வைக்கணும், நம்ம பூஜை ரூமில் சாமி படத்தோடு சேர்த்து வைக்கலாமா வைக்கக்கூடாதா, எல்லாமே ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ஐடியாவில் கேட்குறீங்க. ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஐயன் வந்து வேறு யாரும் கிடையாது, நம்மளுடைய அம்மா அப்பா. உங்கள் அம்மா அப்பா படத்தை நீங்கள் எங்கே வைக்கணும்னு ஆசைப்படுவீங்க சொல்லுங்கள்? யார்கிட்ட ஐடியா கேட்பீங்களா? முதல்ல அந்த ஐடியா கேட்குறது தவறு. எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோவை நான் எங்கே வைக்கிறதுன்னு பெத்த பிள்ளைங்க உங்களுக்கு தான் அதோட அம்மா அப்பாவோட அருமை புரியும், சரியா இல்லைங்களா? அதே மாதிரி இந்த பொதுவாக அந்த ஜீவ சமாதிக்கு போயிட்டு வந்த உடனே அவங்களோட புகைப்படம் வாங்கிட்டு வரீங்கல்ல, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தெற்கு பக்கம் பார்த்த இது மாதிரி தான் வைக்கணும். இன்றைக்கி கணக்கம்பட்டி ஜீவ சமாதியுமே போனீங்கனாலும் இந்த ஜீவ சமாதியை பாருங்கள், அந்த தெற்கு பக்கம் பார்த்தது மாதிரி தான் அந்த ஜீவ சமாதியை வடிவமைச்சிருப்பாங்க. ஐயனுடைய புகைப்படமும் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெற்கு பக்கம் பார்த்தது மாதிரி வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அதே மாதிரி புனர்பூசம், அந்த பௌர்ணமி அமாவாசை இதுகளில் வந்து ஐயனுடைய புகைப்படத்துக்கு மனதார மாலை போடுங்க. மாலை போட்டு ஒரு 108 தடவை ஓம் சர்க்குருவே சரணம், ஓம் சர்க்குருவே சரணம், ஓம் சர்க்குருவே சரணம் அந்த மாதிரி மனதார நல்லா வேண்டிக்கோங்க. ஐயன் உங்கள் வீட்டுக்கு காட்சி அளிப்பார். அதே மாதிரி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஒரு 5 மினிட்ஸ் பாருங்கள். இந்த வீடியோக்கு பேக் சைடு பாருங்கள். ஐயன் வந்து எங்கள் வீட்டுக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிக்கிளி உருவத்தில் வந்துடுறாரு. எனக்கு மதுரையிலேருந்து பார்த்தீங்கன்னா பழனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மணி நேரம் ஆகும். ஐயனை பார்க்குறதுக்கு மாதம் ஒரு 3லேருந்து 4 தடவை போயிடுவேன்.
அதே மாதிரி பஸ் ஏறுனா ஐயனுடைய ஜீவ சமாதியிலேருந்து பழனி பஸ் இருக்குது. பழனியில் போய் பிள்ளைகளுக்கு பஞ்சாமிர்தம் எல்லாமே வாங்குகிறோம். ஆனால் மேலே உள்ள முருகன் கோவிலுக்கு நம்மளை இன்னும் கூப்பிட மாட்டேங்கிறார் முருகன். ஆமாம், ஐயன் தான் முருகன், ஐயன் தான் போகர், ஐயன் தான் வந்து எல்லாமே கடவுள். சரி இல்லைங்களா? நீங்கள் ஐயனை மனசார வேண்டிக்கோங்க. ஐயன்ட்ட போய் உங்களோட குறைகளை மனதார வேண்டி அழுங்க, ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுங்க. ஏங்க உங்கள் அம்மா அப்பாட்ட அழுகிறது எதுக்குங்க குச்சம்? நம்மளுடைய அம்மா அப்பா மாதிரி நினச்சிட்டு ஐயனுடைய காலடியை கட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி ஐயனுடைய ஜீவ சமாதியில் அதிகாலை 3 to 4 அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல வைப்ரேஷனாக இருக்கும். இது எனக்கு தெரிந்த உண்மை. அதே மாதிரி என்னுடைய உண்மை சம்பவங்களுக்கு மட்டும்தான் நான் இது பண்ணுறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் கமெண்ட்ஸ் எதுவும் கொடுக்கணும்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு சின்ன உதவி செய்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து ஐயனோட ஜீவ சமாதிக்கு வர்றோம், ரூட்டு தெரியல சொல்கிறாங்க. அதே மாதிரி ஐயனோட அது எப்படி தரிசிக்க போகணும்னு சொல்கிறாங்க. ஐயனை பிடித்த அந்த மாசா பாட்டில் எல்லாமே கொண்டு போய் வைங்க. முடிந்த அளவுக்கு ஐயனுடைய இடத்தை நீங்கள் சுத்தபத்தமாக க்ளீன் பண்ணி வைங்க. அதுவே ஐயனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு தமிழ் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் மீண்டும் வருகிறேன். பை.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். பழனி கணக்கம்பட்டியாரே சரணம். பாருங்கள் ஐயா எங்கள் வீட்டுக்கு எப்படி ஜம்முன்னு விளையாடி இருக்கார் பாருங்கள். எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ஐயா நல்லா விளையாடிக்கிட்டு அவருக்கு பிடிச்ச இடத்துல உட்காந்துட்டு ஜம்முன்னு விளையாடுறாரு பாருங்கள். சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம். இந்த குரூப்பில் உள்ளவங்க, இந்த வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர்ஸ்கள் எல்லோரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாமல் எல்லோரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். ஐயா காப்பாற்றுங்கய்யா.